ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா coimbatore vadavalli one C bus ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நைன்டி நைன் மார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்கிற எல்லா பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா நைன்டி நைன் நைன்டி நைன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா maximum six eight piece ninety nine, six piece ninety nine அந்த மாதிரி வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா vadavalli the grand pay market இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அதான் one one C bus stop, அதுக்கு பா பக்கத்துலேயே வந்து டேங்க் இருக்கும். அந்த டேங்க்குக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் மார்ட் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டுங்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் வராது, அந்த டேங்க்குக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பீசஸுமே வந்து இந்த ஃபோர் பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன்டி நைனு. இதில் வந்து ஃபோர் கண்டெய்னர் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் கண்டெய்னர் இருக்குது. ஃபோர் கண்டெய்னர் உங்களுக்கு வந்து நானூற்றி சாரி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அதே மாதிரி இந்த சிக்ஸ் பீஸ் வந்து நைன்டி நைன் வித் ஸ்பூனோட இருக்குது. நம்ம வந்து ஜீரகம், குருமிளகு, மஞ்சத்தூள் அந்த மாதிரி போட்டு வச்சிருக்கிற சிக்ஸ் பீஸ் டப்பா வந்து பார்த்திங்கன்னா நைன்டி நைனு. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதில் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை விட இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு பீஸ் நைன்டி நைன். இந்த வீடியோ ஃபுல்லாகவும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு நான் வந்து காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா kitchen இல் வைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே மேக்ஸிமம் இதில் இருக்கும். இது வந்து வித் ஸ்பூனோட இருக்குது. Eight piece ninety nine. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. ஆனால் நம்ம மேலே பார்த்தது வந்து பிங்க் ஷேடு மூடி வந்த மாதிரி இருந்துச்சு. அது வந்து சிக்ஸ் தான். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு அந்த மாதிரி போட்டு வைக்கிற கண்டெய்னர் தான். தனித்தனியாக விதாயிருங்கிறக்காக இப்படி போட்டு வச்சிருக்காங்க. இது கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. நாலு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி நைன். இந்த மாதிரி ஒரு சின்ன, எனக்கு நாலு வேண்டாம் ஒன்று எடுத்துக்கிறீங்கன்னா அந்த மாதிரி டப்பாலாம் வெறும் முப்பத்தஞ்சு ரூபாய் தான். இது பாருங்க, இந்த நாலு நாலு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது நாலு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் தான். சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குங்க. அதே மாதிரி இந்த பீஸ் பாருங்க, இதுலேயே கொஞ்சம் வந்து கலர் ஆப்ஷன்ஸும் மாற்றி கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு மூணு பீஸ் வந்து சாரி நாலு பீஸ் வந்து நைன்டி நைன். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஆறு நைன்டி நைன், ஏழு நைன்டி நைன், நாலு நைன்டி நைன் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கூட வந்து அதை விட கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட் ஷேடில் இருக்குது. இதுவுமே வந்து நாலு பீஸ் உங்களுக்கு வந்து அப்படியே தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நம்ம வெங்காயம், மிளகா, பச்சை மிளகா இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிற கண்டெய்னர் டப்பா வித் ஸ்பூனோட ஆறு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி நைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது ரூபா. நம்ம பருப்பு ஒன்றில் பருப்புலேயே வந்து துவரம் பருப்பு, தட்டைப்பயிறு அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். இந்த டப்பா நாலு பீஸ் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா. அதுலேயே வந்து நீங்கள் போனீங்கன்னா அங்கங்கே ரேட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் எடுத்தமா கூடையில் போட்டோமா பில் போட்டோமா அப்படின்ட்டு இருக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு கூடை இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது. இந்த மாதிரி மூணு லேயர் இருக்கிறது வந்து உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. அந்த மாதிரி இந்த பீஸு வந்து தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் ரெட் கலரில் கையில் வச்சுருக்கேன்ல, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி வைக்கிற கூட இது தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் காட்டினது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ஜாஸ்தி.
மூணு லேயர் இருக்கிறது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது, நாலு லேயர் இருக்கிறது முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது அந்த மாதிரி. இந்த பருப்பு டப்பா வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது. செலவு டப்பா இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய செலவு டப்பா, வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நல்லா இருக்குது பாருங்கள், குவாலிட்டியாக இருக்குது, தொண்ணூத்தொம்பது ரூபா தான். செலவு டப்பாலேயே நிறைய வந்து வெரைட்டி கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து போட்டுருக்கு பாருங்கள், நூற்றி பத்தொம்பது ரூபா அந்த பருப்பு டப்பாலாம் நூற்றி பத்தொம்பது ரூபா. அதுக்குள்ளே ஸ்டாஃபும் வந்து இங்கெல்லாம் நிறையா இருக்குங்கக்கா, பார்த்தீங்களான்னு எடுத்து காட்டுறாங்க. இந்த நாலு நாலு பீஸ் வந்து நூற்றி பத்தொம்பது ரூபா. அந்த நாலு பீஸ் இருக்கிறது நூற்றி பத்தொம்பது ரூபா. அந்த மாதிரி நிறைய கலர் இதுலேயே பாருங்கள், நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த அதில் வந்து நாலு கண்டெய்னர் இருக்குது. இப்போ அந்த ஸ்டாஃப் எடுத்து காட்டுறதுன்னா நாலு கண்டெய்னர். இது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ஸோ அப்படியே குவிச்சு வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பத்தாது, ஒரு வீடியோவே பத்தாது பாருங்கள். இது நாலு பீஸு வந்து நூற்றி பத்தொம்பது ரூபா சரிங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மூணு, எவ்வளோ பெரிய கண்டெய்னர் பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். பெரிய பாக்ஸ், மூணு பாக்ஸு தொண்ணூத்தொம்பது ரூபா. மூணு பீஸ் இருக்குது. இதே மாதிரி மூணு பீஸ் இருக்கிறது தொண்ணூத்தொம்பது ரூபா. அப்படியே கட்டி கட்டி வச்சுருக்காங்க, மிஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கட்டி கட்டி வச்சுருக்காங்க. மூணு பீஸ் தொண்ணூத்தொம்பது ரூபா. சூப்பராக இருக்குது. இது பாருங்க, இது வந்து அந்த நம்ம மசாலா தூளெல்லாம், கரம் மசாலா, மஞ்சத்தூள், சாம்பார் தூள், ரசப்பொடி அப்படி போட்டு வச்சுருக்கிறது. அந்த கண்டெய்னர் வந்து நாலு இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து அப்படியே தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அதே மாதிரி இதெல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நம்ம வந்து பென் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். பாத்ரூமில் வந்து சோ பேஸ்ட்டு அதெல்லாம் வச்சுக்கலாம். இல்லை வந்து வாஷ் பேஷன் கிட்ட சீப்பு, நம்ம சைடு ஊசி அந்த மாதிரி இருக்கிறத வச்சுக்கலாம். அப்புறம் இந்த டப்பா பாருங்கள், க்யூட்டாக இருக்குது. பாத்ரூமில் வைக்கிறது மாதிரி ப்ரஷ் ப்ரஷ்ஷு சோப்பு அந்த மாதிரி ஸ்டாண்டு மாதிரி இருக்கிறது எண்பத்தொம்போது. இது வந்து அறுபத்தொம்போது ரூபா. அதுலேயே ரேட்டு ஒட்டியிருக்காங்க, நீங்கள் வந்து அதனால் ரேட் பார்த்தே எடுத்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி காட்டினது தான். பாருங்கள், இது அப்படியே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா. இந்த மூணு டப்பா நல்லா பெரிய பெரிய டப்பா, மூணு டப்பா வந்து உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா தான். பாருங்கள், தொண்ணூத்தொம்பது ரூபா அதுலேயே போட்டிருக்கு. ரெண்டு டப்பா இருக்கிறது போட்டிருக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மூணு மூணு டப்பா. கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே வித்து ஸ்பூனோட வந்துடுது. கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. டிசைன்ஸும் கொடுத்த மாதிரி இருக்குது. பாட்டிலில் வந்து ஒவ்வொரு டப்பாவில் பாருங்கள் டிசைன்ஸ் கொடுத்த மாதிரி இது இருக்கிறது. இதுவுமே தொண்ணூத்தொம்பது ரூபா. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். அழகாக இருக்குது அதெல்லாமே பார்க்குறக்கு. பாருங்கள், இதெல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அதுலேயே நான் இதுக்கு முன்னாடி காமிச்சேன்ல, அதுலேயே வேறு கலர் உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா. இது நூற்றி பத்தொம்பது ரூபா. சாரி, இது நாலு பீஸ் இருக்கிறது நூற்றி பத்தொம்பது ரூபா. ரேட் அதுலேயே போட்டிருக்கு. நூற்றி பத்தொம்பது ரூபாயிலேயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த கூடை இதுலேயே வந்து இன்னொரு கூடையும் உள்ளே இருக்குது. எழுபது ரூபா. இதெல்லாமே எழுபது ரூபா. இது தொண்ணூத்தொம்பது ரூபா. சூப்பர் சூப்பராக இருக்குது எல்லாமே. பாருங்கள், கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள் கொடுத்துருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், செலவு டப்பா ஆல்ரெடி காமிச்சல. இந்த செலவு டப்பா வந்து நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா. ஆல்ரெடி நூ தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கும் காட்டினேன், நூற்றி எண்பத்தொம்பது ரூபாய்க்கும் காட்டுறேன். பாருங்கள், இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். உள்ளே பாருங்கள், செலவு டப்பா கலர் ஆப்ஷன்ஸோடு இருக்குது, நிறையா இருக்குது. இதிலே கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுக்குறாங்கங்க. இது பாருங்கள், நூற்றி எண்பத்தொம்பது ரூபா. பெருசு பெருசாக இருக்குது, நூற்றி எண்பத்தொம்பது ரூபா. நல்லா கழுவுறக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதனால் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. கொஞ்சம் நிறையாவும் குவான்டிட்டியும் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பெருசாக இருக்குது. ஸோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு மிஸ் பண்ணிடாமல் நீங்களும் வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த டப்பா வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
நம்ம என்ன திங்ஸ் வேணாலும் போட்டு வச்சுக்கலாம், மேக்கப் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அது இது எழுபத்தொம்போது ரூபா. நம்ம ஆயில் போட்டுக்கிறது ஆயில் ஸ்ப்ரே மாதிரி, அது எழுபத்தொம்போது ரூபா தான். இது தொண்ணூத்தொம்பது ரூபா. அதை விட கொஞ்சம் பெருசு, அதை விட கொஞ்சம் பெரிய டப்பா வந்து உங்களுக்கு எழுபத்தொம்பது ரூபா. இது வந்து முப்பது ரூபாங்க. சோப்பெல்லாம் போட்டு வச்சுக்கிறது பாத்ரூமில் முப்பது ரூபா தான். இது தொண்ணூத்தொம்பது ரூபா. மூணு லேயர் வந்த மாதிரி இருக்குது. நம்ம ஏதாவது திங்ஸ் வேணும்னா வச்சுக்கலாம், ப்ரஷ்ஷு, சீப்பு அந்த மாதிரி ஐட்டம் வச்சுக்கலாம். பாருங்கள், இதுக்குள்ளே இன்னொரு லேயர் இருக்குது, தொண்ணூத்தொம்பது ரூபா. அப்படியே கட்டி கட்டி வச்சுருக்காங்க தொண்ணூத்தொம்பது ரூபான்னு. அதுலேயும் ரேட்டும் எழுதியும் வச்சுருக்காங்க. பாருங்கள், இன்னொரு லேயர் உள்ளே கொடுத்துருக்குறாங்க, அப்படியே தொண்ணூத்தொம்பது ரூபா. உள்ளே இன்னும் ரெண்டு பீஸ் இருக்குது, அது அப்படியே தொண்ணூத்தொம்பது ரூபா தான். தெரியுதா? ரெண்டு கூடை இருக்குது, அதுக்குள்ளே ஒன்று இருக்குது, தொண்ணூத்தொம்பது ரூபா. இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அதுலேயே காமிச்சதில் கலர் வேறு, கலர் மாற்றி காட்டுறேன் பாருங்க. அங்கே மேலே வச்சுருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது மேலே இருக்கிறது ரேட் அதில் போட்டிருக்கு பாருங்கள், முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது. இது வந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது. ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்ட் ஐட்டம் கூட பிளாஸ்டிக்கில் இருக்குங்க. இதெல்லாமே அப்படியே தொண்ணூத்தொம்பது, இதெல்லாமே அப்படியே தொண்ணூத்தொம்பது ரூபா தான் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஆயில் ஸ்ப்ரே ஆல்ரெடி காமிச்சேன்ல, தொண்ணூத்தொம்பது ரூபா. எண்பத்தொம்பது ரூபாயிலையும் இருக்குது, தொண்ணூத்தொம்பது ரூபாயிலையும் இருக்குது. இது பாருங்கள், நூற்றி பத்தொம்போது ரூபா. அதாவது நம்ம இதெல்லாம் வச்சுக்கிறது, நம்மளோட டூ பீஸ் இதில் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டெ ஸ்டெட்டெல்லாம் வச்சுக்கலாம். ஸ்டெட்டெல்லாம் வந்து மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஐட்டத்தில் தான் வச்சுருக்கேன். அது த்ரீ பீஸ் நைன்ட்டி நைன். இதுவும் த்ரீ பீஸ் நைன்ட்டி நைன். அது வந்து கை பிடிக்கிறதுக்கு கைப்பிடி மாதிரி கூட கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்கள், இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. கொஞ்சம் பெருசாக இருக்குதுங்க, பெருசாக இருக்குது. நம்ம Dress கூட வச்சுக்கலாம் போல், அந்த மாதிரி பெருசாக இருக்குது. இரநூத்தி இருபத்தி ஒம்பது, இரநூத்தி தொண்ணூத்தொம்பது இல்லை, இரநூத்தி இருபத்தி ஒம்பது. சூப்பர் சூப்பராக இருக்குது. இது டூ பீஸ் தொண்ணூத்தொம்பது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. நெக்ஸ்ட்.